ஆமென். நீங்க என் ஜனங்கள், நான் உங்க தெய்வம். அடுத்த வசனம் சீக்கிரமா, லேவியர் இருபத்தாறு பன்னெண்டு. நான் உங்கள் நடுவில் நடந்து நான் உங்க தெய்வமா இருப்பேன், நீங்க என், சொல்லுங்களேன் சொல்லுங்களேன், நீங்க என் தெய்வம், நாங்கள் உங்க ஜனங்கள். அடுத்த வசனம் எரேமியா ஏழு இருபத்தி மூணு. ஆமேன். அண்ட் வாக் this இருபத்தி மூணு இருபத்தி நாலு அண்ட் வாக் இருபத்தி நாலு கொடுங்க பார்க்கலாம். ஏழு இருபத்தி நாலு இருபத்தி நாலு. ஆ okay. I will be your God சொல்கிறேன், நான் உங்கள் தெய்வமாக இருப்பேன், நீங்கள் என் ஜனமாக இருப்பீர்கள். அப்புறம் எரேமியா நாற்பத்தி இப்போ பதினொன்று நான்கு. ஆமேன். நீங்கள் என் ஜனம். இருபத்தி அஞ்சா? ஓகே, நான் உங்கள் தேவனாக இருப்பேன், நீங்கள் என் பக்கம். அவரும் தெய்வங்க, நீங்கள் அவர் ஜனங்க. உங்கள் நடுவில் நடக்கிறத தான் அவர் விரும்புகிறார். சண்டே எப்படி நீங்கள் வீட்டில் தூங்குறீங்கன்னு தெரியல, உங்கள் காதலை நீங்கள் வந்திருக்கிறார். இன்னும் கீழே எரேமியா எரேமியா இருபத்தி நாலு ஏழு, நீங்கள் என் ஜனங்கள், நான் உங்கள் தெய்வம். எரேமியா முப்பது இருபத்தி ரெண்டு, நீங்கள் என் ஜனங்கள், நான் உங்கள் தெய்வம். எரேமியா முப்பத்தொன்று முப்பத்து மூணு, நான் உங்கள் தெய்வம், நீங்க என் ஜனங்கள். எசேக்கியேல் பதினொன்று இருபது, நான் உங்கள் தெய்வம், நீங்கள் என் ஜனங்கள். ஒரு ஆமேன் சொல்லாமே. முப்பத்தாறு இருபத்தெட்டு எசேக்கியேல், நான் உங்கள் தெய்வம், நீங்கள் என் ஜனங்கள். எசேக்கியேல் முப்பத்தேழு இருபத்தி மூணு, நாங்கள் உங்கள் தெய்வம், நீங்க என் ஜனங்கள். எசேக்கியேல் முப்பத்தேழு இருபத்தி ஏழு, நான் உங்கள் தெய்வம், நீங்க என் ஜனங்கள். ஹல்லேலூயா. நீங்க சண்டே வந்தவங்கெல்லாம் எனக்கு நிறைய அற்புதத்தை பெறுவீங்க. அடுத்த சண்டேக்குள்ள நீங்க சாட்சிகளை எழுதி முடிப்பீங்க. என்ன அவர் எங்க இருக்கேன்றார், அவர் விருப்பம் என்னங்க, ஏக்கம் என்னங்க. இன்னும் கீழே ஜக்கரியா பதிமூணு, ஜக்கரியா எட்டு எட்டு, நான் உங்கள் ஜனம், நீங்கள் என் நான் நீங்க என் ஜனம், நான் உங்க தெய்வம். முப்பத்தொன்னு பத் முப்பத்தொன்னு பதிமூணு ஒன்பது, நான் உங்கள் ஜனம், நான் உங்க தெய்வம், நீங்க என்னுடைய ஜனங்கள். ரெண்டு கொரிந்தியருக்கு போயிடலாம். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு. அண்ட் what agreement, ஏன்னா நீங்க இதுவரை எல்லாம் பழைய ஏற்பாட்டிலேயே சொல்றீங்க இல்லைங்க. What agreement has the temple of God with idols? For you are the temple of the living God. As God has said, I will dwell in them, I will walk among them, I will be their God, they shall be my people. ஏங்க பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேலு சொல்லிடுவீங்க, அதுக்கு ஒரு கதை சொல்வீங்க. இல்லைங்க, புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் சொல்றார், நீங்க என்னுடைய ஆலயம், நான் உங்க கூட வாசம் பண்ணுவேன், நான் உங்க நடுவுல இருப்பேன், நான் உங்க தெய்வமா இருப்பேன், நீங்க என் ஜனமா இருப்ப. கடைசியா வெளிப்படுத்தலின் புஸ்தகம் வரும்போது எபிரேயர் எட்டு பத்து. Thank you Danny. For this is the covenant that I will make with the house of Israel after these days, says the Lord. I will put my laws in their mind and write them on their hearts. I will be their God, they shall be my people. I will be their God, they shall be my people. ஆவடியில ஒரு கூட்டம் ஜனங்க கரங்களை உயர்த்தி இதுவரைக்கும் சொல்லாத ஒரு அல்லேலூயா. எங்க எங்க உங்க நடுவுல இருக்கிறவர் பெரியவருங்க. நீ வேற எங்கேயும் போய் எங்கேயும் போய் எங்கேயும் போய் தொலைய கூடாது. அவர் அவர் உங்க தெய்வம், நீங்க அவருடைய ஜனம்.
And then finally the book of Revelation, வெளிப்படுத்தலின் புஸ்தகம் இருபத்தி ஓர் ஒன்றில், now I saw a new heaven and a new earth, for the first heaven and the first earth had passed away, and there was no more sea. அப்புறம், and then I just saw the holy city, now Jerusalem, coming down out of heaven from God, prepared as a bride adorned for her husband. Hallelujah. என் சபையை அலங்கரிச்சு மணவாளனுக்கு ஏற்ற பரிசுத்த அலங்காரத்தோடு நான் என் மணவாட்டியை பார்க்கிறேன். கொஞ்சம் ஐதுக்கோ, ஆனா ஐது முடிச்சதுக்கு அப்புறம் சாம்பலை, துக்கத்தை, கேவலத்தை, பாவத்தை சொல்லுங்க பரிசுத்தமாய் மாற்றி அமைக்கிற தேவாதி தேவனுடைய ஒரு மூணு முறை சொல்வ சபை ஏகோபித்து கரமுயர்த்தி ஆமேன் சொல்லட்டும். நீங்கள் என் ஜனங்கள், நான் உங்கள் தெய்வமாயிருப்பேன். நீங்கள் என் ஜனங்கள், உங்கள் நடுவில் நடந்து நான் உங்கள் தெய்வமாயிருப்பேன். கையை நல்லா தட்டி அவருக்கு நன்றி சொல்லுங்க. Hallelujah. Praise the Lord. Amen. முடிச்சிடலாம். Thank you Lord. புரிஞ்சதா? கோச்சிக்கல யாரும்? ஏன்னா அழுகுற ரெண்டு மூணு எப்படியும் இருக்கும்ல. I am not against anybody, I am not against you, but our God loves you so much. Hallelujah. அவர் கூட நடக்கணுங்க நீங்க, அதுதாங்க வெற்றி. உறவில் இருங்க. ஒரு ஐம்பது வருஷம் கல்யாணம் ஆன ஒரு புருஷன் மனைவி, எத்தனை வருஷங்க? அறுபது வருஷம். அந்த தாத்தா என்ன தெரியுமா சொன்னாரு? மன்னிக்கணும், அதுக்கு நீங்க அப்படி இருக்காதீங்க. அவர் சொன்னார், அந்த தாத்தா பேட்டி கேட்டாங்க, அறுபத்தி எட்டு வருஷம் கல்யாணம் பண்ணிருக்கீங்க, டெய்லி பேசுவீங்களான்னு கேட்டார். அவர் சொன்னாரு, ஹனிமூன்ல ரொம்ப பேசினேன், பத்து வருஷத்துல பேசினேன், பதினஞ்சுல பேசினேன், இருபதுல பேசினேன். இப்போ அந்த அம்மா கையை பிடிச்சிட்டு ரெண்டும் நொண்டி நொண்டி நடக்கும்போது அவர் சொல்றாரு, இப்போ பேசுறதெல்லாம் ரொம்ப கம்மி, ஆனா ஒன்னாவே தான் இருப்போம். லொல்லெல்லாம் முடிஞ்சிச்சு. துவங்கும் போதுதான் லொல்லு. அந்த மாதிரி அழுவுறது புலம்புறதுலாம் வளர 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 வளர. அப்ப என்ன என்ன சொல்றீங்க பாஸ்டர்? அழுதுட்டே இருக்கானா அவன் வளரவே இல்லைன்னு அர்த்தம். அவர் முகசாயலும் உங்க சாயலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் ரொம்பெல்லாம் தேவையில்லைங்க, சும்மா அப்படி நடந்து அவர் கூட போகிற. அதுக்கப்புறம் ஒரு நாள் எல்லாம் முடியும் போது நான் அவரிலிருந்து வந்தேன், அவர் என்னை பராமரித்தார், நான் அவரோடே இணைந்து விடுகிறேன். அந்த நித்திய வீட்டில் கர்த்தரோடு கூட இருப்போம். இப்படி சொல்லி முடிக்கிறேன். ஏதேன் தோட்டத்தில் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன், அவ்வளோதான், நீ வீட்டுக்கு போயிடலாம்.
ஏவாள் அந்த கனியை புசிக்கும் போது ஆதாம் எங்கேயோ போயிட்டான்னு வச்சுங்களேன். அப்படி பைபிள் இல்லை, நீங்க வேற சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டாரு. ஆண்டவர் ஆதாமை சந்திச்சு சொல்றாரு, உன் மனைவி, உன் மனைவாட்டி, நான் உனக்கு தந்த மனவாட்டி கனியை புசிச்சுட்டா, இனி அவ என்ன செய்ய போறா? சாகவே. ஆதாமுக்கு விருப்பம் அங்க அவ சாவறது. நல்லா கேட்டு பாருங்க. படுக்க வச்சு விழாலிருந்து புடுங்கி எடுத்து உண்டாக்கி கொடுத்த அழகு பெண்மணி சாவறது ஆதாமுக்கு பிடிக்குமா? இந்த பேச்சு எங்க போகுதுங்க? பரலோகம் போகுது. இப்ப அப்படியே மாத்திரனே, தகப்பன் வந்து இயேசு கிட்ட நின்று பேசுறார் அப்படின்னு வச்சுங்களேன். அவர் சொல்றாரு, அந்த மணவாட்டி, எந்த மணவாட்டி? என்னுடைய மக்கள் நான் உருவாக்கினேனே அந்த மணவாட்டியும் செத்து போயிட்டா. ஏதேன் தோட்டத்திலே சாவு தொடங்கிச்சு. யாராவது செத்தாதான் அவ உயிர்ப்பிக்கப்பட முடியும். அப்பதான் இயேசு கை மடக்கி சொன்னார், நான் சாகிறேன். அந்த கால்வரிக்கு வந்து தன் ஜீவனை கொடுத்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து உங்களையும் என்னையும் மீண்டும் பாவத்திலும் அக்கிரமத்திலும் செத்து போயிருந்த, மரித்து போயிருந்த உங்களை மீண்டும் உயிர்ப்பிக்க. மரியாள் உங்களை உயிர்ப்பிக்க முடியாது, சூசையப்பர் உங்களை உயிர்ப்பிக்க முடியாது, எந்த புனிதரும் உங்களை உயிர்ப்பிக்க முடியாது. வானம் விட்டு இறங்கி வந்த ஒரே ஒரு ரட்சகர், என்னுடைய அருள்நாதர், ஒரே பேரான பிதாவினுடைய குமாரன் இயேசு ஒருவர் மட்டும்தான் என்ற நம்பிக்கை உள்ள சபை விசுவாசிகள் கையை தட்டி ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆமேன் சொல்லுங்க, ஆமேன். மணவாளன் சீக்கிரம் வருகிறார், மணவாட்டி அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். ஆவடி என்ற மாநகரத்தில் ஒரு கூட்டம் ஜனத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த எக்கால சத்தம் தொனிக்கும் அந்த ஒரு நிமிடத்தில் இமைப்பொழுதில் ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? மணவாளனுக்கேற்ற மணவாட்டியாய் என்றென்றைக்கும் அவரோடு வாழும் பாக்கியத்தில் கர்த்தர் உங்களையும் என்னையும் சேர்த்துக் கொள்ள சீக்கிரமாய் வருகிறார். மூன்று முறை சொல்லும் போது ஆமீன் சொல்லுங்க. மாரநாதா, இயேசு வருகிறார். மாரநாதா, அவரோடு இணைய போகிறோம். மாரநாதா, பரலோகம் என் சொந்தமே. கையை தலைமையில தட்டி அஞ்சு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மரித்தார், மணவாட்டி உயிர் பெற்றது. நீங்களும் நானும் ஜீவிக்கிற அவருடைய மணவாட்டி. இன்னொரு மூன்று முறை சொல்றேன், நீங்கள் என் ஜனங்கள், நான் உங்கள் தெய்வம். உங்க நடுவுல நான் நடப்பேன். இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் செய்கிறாரே. He died, so the bride has been made alive.
We as the church are God's greatest desire. இதுதான் என் செய்தியின் தலைப்பு சுருக்கம். மணவாளனுடைய இதய ஏக்கத்தின் மணவாட்டி வேறு யாரும் அல்ல, நீங்களும் நானும் தான். உங்களுக்காக தான் அவர் கால்வரிக்கு வந்தார். இந்த சத்தியத்தை இன்னும் ஏற்றுக்கொள்ளல, இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத யாரேனும் இன்னும் இந்த கூட்டத்தில் இருப்பீங்கன்னா, இன்றைய இரட்சணிய நாள். இயேசு ஒருவரே தெய்வம். வானத்திலும் பூமியிலும் மனிதன் ரட்சிக்கப்பட வேறோர் நாமம் கட்டளையிடப்படவில்லை. இயேசுவே ஆண்டவர். அவருக்காக உங்களை அர்ப்பணித்து வாழுங்கள்.